வணக்க நண்பர்களே, நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னா வண்டிக்கு ஆக்டிங் டிரைவராக வந்தாச்சு. இன்னைக்கு வந்துட்டு லோக்கல் போயிட்டு வந்துட்டோம். இப்போ சாப்பிட போகிறோம். சாப்பிட்டு திருப்பி பயணம் இருக்கு நண்பர்களே. கடுமையான பசி. இப்படி திறக்கணும் மாப்பிள்ள, ஸ்டைலாக திறக்கணும்.
என்னமாமா சார் தெரிஞ்சு ஐயா போறாரு.
சார் என்னதான் வைக்கிறாரு, சார் எதுவும் வைக்கிறாரு.
உட்காருங்க. என்ன சாப்பாடு?
என்ன சாப்பாடு மக்கள்?
காலையிலேயே நாட்டுக்கோழின்னு கேள்விப்பட்டேன்.
நாட்டு கோழியா?
ஆ,
காலி வீட்டு கோழி என்ன தெரியலையா? எடுத்தோன்னா மாத்திரை மாப்பிள்ள, கையெரிப்புக்கு மாத்திரை புல்லு அங்க வரங்க.
நாட்டுக்கோழி மாத்திரையா? நான் சோமாசன் நினைச்சேன்.
சோமாசா புல் மாத்திரை
அம்மா
மாத்திரை கையெரிப்புக்கு வாங்கணும்ல.
அது என்னாச்சு?
இது என்ன அது?
எது? ஏன்னா நெளிஞ்சு போய் கிடக்கு தட்டு.
கழுவாமை கூட உட்கால அடிச்சு அடிதேன்,
அடிச்சடியா அடி வாங்கினதா?
அடி கொடுத்ததே மாப்பிள்ள. உண்மையிலே
ம், தட்டு விழுந்துடாம.
இது சுத்தப்படாத மாப்பிள்ள.
ஆ, கூட உட்காந்துருங்கன்றேன் கீழே.
எந்த சென்றுக்கிறோமா கீழே? ஆமா, அது நல்லது. சோறு சின்ன ஒரு வைவர் மாப்பிள்ள, வைவர்
ஆ, இப்படி உட்காந்துருக்க பெசாட்டி நீயாட்டுக்கு.
நிம்மதி. அப்படி உட்காரு. ஆமா, ஆத்தாடி.
ஆ, பிரேம் சரியா இருக்கு.
ஓ, நீ நைஸா உட்காந்துருக்க. அரே அப்பா,
என்ன ஆகுமா அது?
அப்புறம் உள்ள குழம்பு இருக்குதுங்க.
இந்தா இருக்கு.
என்னடா சின்ன பப்பாள் கொடுக்கணும் ஒரு உட்காக்க விளங்காத சிரிக்கி சோற போடுறா.
போதுமாமா, உங்களுக்கு வேற சுகர் இருக்கு.
சுகர் இருக்கா?
ஆ,
கொடுங்க. ஒரு மூணு நாள் வச்ச வெள்ளைப்பூடு குழம்பியா? மூணு நாள் வச்ச வெள்ளைப்பூடு குழம்பு தான் கொடுக்குறா.
வெள்ளைப்பூடா நல்லா இருக்கு. வெள்ளைப்பூடு பச்சை சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
முதல் கீரையை போட்டு புனஞ்சு அடிச்சிருவோம். உனக்கு வேணுமா அப்புறம் ஒரு கீரை வேணுமா?
என்ன கீரை வேணா கொஞ்சம் வைங்க.
ம்.
பூராத்தி எடுத்துட்டீங்க.
ஏ, இந்த கீரையா கொஞ்சம் இருக்கியா? இந்த இந்த கூட்டு கொஞ்சம் வைக்கவா?
என்ன கூட்டுவோமா?
போடலாங்க.
புடலங்காவா?
ஆ
புடலங்காய் செட் ஆகாதாம்மா.
வேணாமா?
புடலங்காய் எடுத்துக்கங்க.
கீரை பொண்ணு கொஞ்சம் வச்சிருவா.
ம்,
போதும் உங்களுக்கு.
போதும் போதும் போதும். ஓகே.
சோறு கொஞ்சம் அள்ளி வைக்கவா?
சோறு சோறு என்னம்மா? சரி லைட்டாக வைங்க டிஃபனில். அது சொல்லியிருந்தா இன்னொரு டிஃபனோட கட்டிட்டு வந்துருவேன்.
சொல்லி தொலைஞ்சிருக்காங்களா ஏன்டான்ட்டு. அது எனக்கே பத்தாது. சொல்லிதான் சேர்த்துட்டு இருப்பில்ல.
சும்மா அங்கே போய் சாப்பிடுவோம். ஆமா, எப்படி இருக்கு?
ம்,
எப்படி இருக்கு? வேலை வேற நடந்துகிட்டு இருக்கு.
ம், வேற பாரு,
டிரைவர் வேற ஆள் வேற ஆள் மாதிரி இருக்கே.
நம்ம அண்ணன் தான், நண்பர் தான்.
அது சரியான பசி.
ஆ, ஏன்னா சட்டை பையில கிளிப்போட வந்துட்டீங்களா? துணி காய போட்டதுல கிளிப் இருக்கு, சட்டையில மாட்டிருக்கு பாருங்க.
என்ன
கிளிப்பு எடுத்து விடுங்க.
வேணாடா?
பேனாவா?
ம்
எதுக்கு பேனா உங்களுக்கு?
என்ன ஆனால் அட்ரஸ் கேட்டால் எழுதுறோம்ல
ஏமா ஏபிசிடி எழுத தெரியாது, ஆண்டவன் எழுத தெரியாது.
அப்படி சொல்லாத மாப்பிள்ள. நம்ம வந்து எப்பயுமே ஒருத்தர் அட்ரஸ் கேட்டா
ஆ. நான் சரி துணியில காய போட்டதை அப்படியே எடுத்து போட்டேன்றீங்க நினைச்சேன்.
நல்லா தானே பேசுறீங்க.
கிளிப்பை.
புடலங்காயம் போட்டு புனைஞ்சிட்டு உங்களுக்கு என்ன போ என்னென்னமோ விடுறாயா. ம்
பச்சை மிளகா எடுத்துன்னு தண்ணியும் இல்லை, பார்த்துக்கங்க.
ம் ம் தண்ணி இல்லை பாத்தியா?
நல்லா இருக்கா?
உழைக்கிறா உடம்பு பயங்கரமா இருக்கு.
ஏன் வெள்ளை போட்டு குழம்பு ஊற்றி சாப்பிடுவாமா?
இந்த அதுதான் தெரியும். விற்குது மாப்பிள்ள, விற்குதுண்ணா.
ஏன் எச்சியம் முழுங்க,
தண்ணி வைக்காம இருக்கிறாங்க உட்காரு.
எச்சியம் முழுங்க, எச்சியம் முழுங்க. அந்த குழா இருக்கு பாருங்க, அதில் கூட பிடிச்சி குடிங்க,
இருக்கா?
குடிங்க குடிங்க.
இங்கே வர்றா.
அவ்வளோதானே.
அவசரத்துக்கு ஒரு தண்ணியும் உதவ மாட்டுது.
சார் வந்துட்டாரு.
வந்துட்டாரா? ஐயோ என்ன போதும் போதும்
ஓ
சார்.
ஃபோன் பேசிக்கிட்டு இருக்காங்க.
அம்மா சார் சாப்பிடுங்க சார். ம்
திரும்ப வாங்கியாச்சு.
உத்தரவு வாங்கியாச்சு நம்முடைய மோனோட்டில்.
நீ நான் தான் ஓட்ட போறேன் வண்டி.
நாங்கள் உட்காந்து விடுறதா என்ன? ம்
கார் நீ நான் ஓட்டிட்டு வரேன்.
உங்களுக்கு சந்தையில வாங்கி தந்தேன் காரு.
நான் ஓட்டு வரேன் அம்மா, பின்னாடி உட்காந்துக்குங்க. எப்படி ஓட்டுறேன்னு மட்டும் பாருங்க இன்னைக்கு.
நானும் சார் வேணா இறங்கிறேன், நீ வேணா ஓட்டிட்டு போ.
கார் திரும்பி வராது.
ம் திரும்பி வர்றாரா? ஆனா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வீட்டில் இருந்து கொண்டாந்து இப்படி ரோட்டில் உட்காந்து சாப்பிட்றது டேஸ்ட்டு வேற லெவலாக இருக்கு உண்மையிலே மாப்பிள்ள.
ஆ? ம்.
கீரை கொக்கா சூப்பராக இருக்குடா கீரை.
இதோட கடையில வாங்கிட்டு போய் ரோட்ல உட்காந்துன்னா சூப்பரா இருக்கும் அம்மா.
ஆமா கீரை கொக்கா அருமையாக வச்சிருக்கடா.
கீரையா?
ஆமா தரமா இருக்கு.
நான் முட்டை போடலை இன்னைக்கு கீரையில.
ஏ இந்த கிலோ எதுக்குடா போடுவோம் லூசா?
போட மாட்டாங்களா?
இங்கே போட மாட்டாங்கடா. எல்லாத்துக்கும் முட்டை கொட்டை சேர்ப்பாங்க.
ம்.
சார் என்ன போடு சாரே.
சார் ஃபோன் பேசிக்கிட்டு இருக்காங்கம்மா.
அடிச்சு வீசு காத்துல. ம் உட்ற போறேன்.
உரப்பு மாப்பிள்ள, பயங்கரமான உரப்பு. உலகாயா கொடுத்தா அவரு.
ம் இவரை பார்த்தேன் மாமா, ராமச்சந்திரனை.
நான் எங்க
அண்ணே மாமா போன் அடிச்சா அவர் எடுக்க மாட்டேங்களாம்லண்ணே.
ஆ
ஏங்க நான் மூணு நாள் அடிச்சுக்கிட்டு இருக்கேன், எடுக்க மாட்டாருங்கன்றாரு.
இருச்சேன் ஒரு பூ அடிக்கிற நான் தான் அடிச்சேன். மாப்பிள்ள மாத்திரை ஒண்ணு மாப்பிள்ள, கையை ரொம்ப அரிக்குது.
ஆ அரிக்குதே. ஒரு இது வாங்கி வச்சுக்கோமா, துணி துவைக்கிற ப்ரெஸ்ஸு, கையை தேய்ச்சிக்கிறதுக்கு.
சரி
அதெல்லாம் வச்சுக்கோங்க. அப்படி அரிக்கும் போது ஒரு இப்படி ஒரு இழு இந்தா இப்படி.
மாப்பிள்ள
ஆ ஈஸியான வேலை.
ம்
ஆமா, அரிக்கும் போது நீட்டா ஒரு சொறி சொரிஞ்சோம்னா வேலை முடிஞ்சுச்சு. இல்லை ஒரு சோறு விடாம தின்னுங்க. பத்து மணி எடுத்து கடிச்சு விடுவாங்க. என்னத்தை வச்சுக்கிட்டு இருக்கீங்க?
இல்லை உரப்பு தான் மாப்பிள்ள, ரொம்ப உரப்பு ஹெவியா இருக்குது.
ஆ எண்ணெயை வறு எண்ணெயில போட்டு வறுத்தோம்னா நல்லா இருக்கும்.
ம் அது சொல்லுங்க. சோறு பார்த்தா பத்துல
என்ன சொல்றீங்க? சரி விடுங்க, வாங்கி தரேன் உங்களுக்கு.
நெய்.
வாங்கி தரேன் வாங்கி தரேன்.
ஓகே நம்மளே அப்பா உரப்பு சரியான உரப்பு, செம்ம உரப்பு.
ம் யாரு போன் பேசிக்கிட்டு இருக்காருமா?
என்ன சொல்ற சாரு? எந்த சாரே?
ஆஹா போன் பேசிக்கிட்டு இருக்காரு.
மாப்பிள்ள கையை கழுவிடுமா?
சரிங்க எந்திரிங்க. கையா அங்கே தண்ணி வரலையே.
ஏய் தண்ணி அந்த குழாயில வரும்டா.
இங்க
அந்த குழாயில வரும்.
ஆ
ஐயோ சாவி உள்ள இருக்கா? ஆத்தாடி ஆத்தி.
லாக் ஆகிக்கிறோமா?
ஆமா நண்பர்களே, எப்பயுமே வண்டியில வச்சு வண்டியை பூட்டாக்கி லாக் ஆகிரும். ஆத்தாடி நல்ல வேலையா போச்சுடா.
இல்லை நான் பூட்ட தெரிஞ்சேம்மா. ஆனா எனக்கு திறக்க தெரியும்.
சரி
சாவி வச்சு ஒரு சாவி தந்துருவா, ஏன்னா ரெண்டு சாவியா?
ரெண்டு சாவி இருக்கு.
ம்
ஒன்று ஃபைனான்ஸ்ல வந்து சார் எப்படி எடுத்துக்கலாம் தெரியல வண்டி ஃபைனான்ஸ் ஏய் சீச்சி, அது மரியாதை இல்லை, அது தப்பு.
சட்டை சும்மா கழுவாம கொண்டு போவோமா? நல்லா இருக்காதுன்றீங்களா?
கம்மால நண்பர்கள் கழுவி ஊத்துவாங்க.
ஓகே முடிச்சு விடுங்க.
ஓகே நண்பர்களே, மாப்பிள்ளை மீதி சாப்பாடு சாப்பிடக்கூடாது, பாவம் கம்மியாக இருக்கு. நானே கம்மியாக தான் சாப்பிட்டு பார்த்துருப்பீங்க. மற்றொரு வீடியோவில் இந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மற்ற வீடியோ சந்திக்கும் வரை உங்கள்கிட்ட மதுரை மீசை மைத்திரு நன்றி விடைபெறு. நன்றி, வணக்கம். எல்லாம் ஹெல்மெட் போட்டு.
சூ சூ சூ.
ட்ருன்னு.